Hi friends, welcome to SHALU'S KITCHEN. இன்றைக்கி நம்ம ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ முருகருக்கு ரொம்பவே உகந்த நாள். அதனால் நாங்கள் வந்து முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலத்தில் இருக்கிற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திண்டிவனத்துலேருந்து 15 கிலோமீட்டர் ரொம்பவே நியர்பையில் இருக்குது. இந்த கோயில் மலை மேலே தான் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோயில். நாங்கள் வந்திருந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய ஊர்லேருந்து பஸ்ஸில் மருவத்தூர் மாலைலாம் போட்டுட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுதான் கோயிலோடைய என்ட்ரன்ஸு. இந்த ரெண்டு சைடுமே நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ எல்லாம் வாங்கணும். அதனால் ஃபஸ்ட்டு அதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். அப்படியே கோயிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நடந்து வர்றவங்கெல்லாம் வந்துட்டு இது வழியாக தான் நடந்து வருவாங்க. நம்ம காரில் வந்ததால் மலையிலேருந்தே நமக்கு ரோடு மாதிரி இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம வந்துட்டோம். ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமான் தெரிகிறாரு பாருங்க. இந்த வழியாக தான் வருவாங்க. ஒரு வழியாக நம்ம தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம்லாம் வாங்கியாச்சு. பூவும் வாங்கிட்டோம். இது ஏன் துணிப்பையில் கொடுக்குறாங்கன்னு நான் கேட்டேன். மேலே வந்து மங்கிலாம் இருக்கிறதால எல்லாமே வந்து அது கவரில் வந்து பிரித்து வேஸ்ட் பண்ணிடுமா. ஸோ அதனால் இந்த மாதிரி துணிப்பையில் கொடுக்கறதால நம்ம சேஃபாக சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போகலாம். அங்கே நம்ம மேலே போயிட்டு காமிக்கிறேன். இதுதான் சாமி கோயிலுக்கு வந்தாச்சு. வந்தனா இந்த மாதிரி ஒரு மண்டபம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு தெரியும். இந்த சைடு பார்த்திங்கன்னா கோயிலுடைய கோபுரம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 20 ரூபாய்க்கு சிறப்பு தரிசனம்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் அந்த சைடு போகல. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஃப்ரீ தரிசனம் தான். இன்றைக்கி வந்துட்டு ஏதோ சிறப்பான நாட்கள்னு சொன்னாங்க. திருவோண நட்சத்திரத்தில் இன்றைக்கி சிறப்புன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் கொண்டுட்டு போன மாலை வந்துட்டு சிவபெருமானுக்கு நாங்கள் போட்டுட்டோம். அப்புறம் முருகப்பெருமானுக்கு தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம்லாம் வச்சு படைச்சிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உள்ளே வர கேமரா வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது வரைக்கும் தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் உள்ளே கோயிலை சுற்றிட்டு நாங்கள் வந்து இந்த வழியாக வெளியில் வந்துட்டோம். இங்கே இதுதான் அந்த மணி மண்டபம். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு தியான மண்டபம் தெரியுதா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறவருடைய அப்பா. அவர் வந்து சுவாமியாக இங்கே வந்து தியான மண்டபத்தில் வச்சுருக்காங்க.
அவர் பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சிவஞான பாலசுவாமிகள் திருமடம்னு போட்டிருந்தது. நாங்கள் உள்ளெல்லாம் அலோவ் பண்ணல, நாங்கள் ஜஸ்ட்டு வெளியில் நின்று பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த மண்டபத்தில் பார்த்திங்கன்னா மயில், சாமியோடைய ஃபோட்டோ, பாம்பன் சுவாமி, அருணகிரிநாதருடைய படங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே அவரையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து முருகருடைய பெரிய வேல் வந்து வெளியில் வச்சுருந்தாங்க. அது என்ன வேல் பார்த்திங்கன்னா மூலஸ்தானத்துலேருந்து முருகப்பெருமானுக்கு நேராக அந்த வேலை வந்து அங்கே வச்சுருந்தாங்க. அந்த வேலுக்கும் வழிபாடெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. வேலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால அந்த செவ்வாய் ஓரையில் 6 தீபங்கள் ஏற்றுவாங்க வெத்தலையில் வச்சு. அந்த தீபங்கள்லாம் நிறைய ஏற்றி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மாவிளக்கில் 6 மாவிளக்கு தீபங்களும் வந்துட்டு இங்கே போடுறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொன்னாங்க. அதுவுமே அங்கே பார்த்து எல்லாமே நாங்களும் செஞ்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு அந்த வேலுக்கும் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்றைக்கி தரிசனம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அதாவது இந்த 48 நாட்களும் நாம் இருக்கிற விரதத்தை பூர்த்தி பண்ணுறதுக்குள்ள முருகப்பெருமானுடைய ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துக்குலாம் நம்ம போய் வழிபாடு செய்து வர்றதால நமக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா இங்கே பொங்கல் வச்சு சாமிக்கு படைப்பாங்க, அந்த இடம்தான் அங்கே. அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கோயிலை சுற்றி வரலான்ட்டு அப்படியே வந்தோம். கோபுரத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கோபுர கலசம் மாதிரி அந்த பின்னாடி சைடும் இருந்துச்சு. அதில் வந்துட்டு ஃபுல்லாக வந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம், அப்புறம் முருகர் வந்து வள்ளியை வந்து கைப்பிடித்தது, அப்புறம் தேவயானி அம்மாவை கைப்பிடித்தது, இதெல்லாம் வந்துட்டு ஸ்டாச்சுலாம் நிறைய இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் மேலேருந்து அப்படியே நான் வீடியோ எடுத்தேன், எவ்வளோ ஹைட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜூம் பண்ணி நான் வீடியோ எடுத்து பார்த்தேன். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு சாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கான நாள் ரொம்பவே சிறப்பாக போச்சு. நான் எடுத்த இந்த வீடியோவை நீங்களும் பார்த்து முருகப்பெருமானுடைய அருளை நீங்கள் கிடைக்கணும்னு நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.